கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் ஈடேறும். நீங்கள் போட்டு வைத்த கூட திட்டங்கள் அத்தனையும் நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு இப்பொழுதுதான் செயலாக்கம் பெறுகின்ற காலம்னு அர்த்தம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பிளானுக்காக காத்திருந்தவங்க, அரசாங்க பதவிகளுக்காக காத்திருந்தவர்கள், அரசாங்கத்திலேயே வேலை பார்த்து கொண்டிருந்தவர்கள், நீண்ட நாட்களாக ஒரு காரியத்தை பண்ண முடியாமல் தவித்து கொண்டு தத்தளித்தவர்கள், காலத்தையே கழித்து கழித்து எல்லாம் காத்திருந்தே வீணா போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தா உங்களுக்கு என்ன வேணுமோ, எதற்காக காத்து கொண்டிருந்தீர்களோ அத்தனைகளும் கைவாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னு சொல்ல போனேன்னா, ஒரு 30 வயதுகளை கடந்திருக்கக்கூடிய ஆண் பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பேசி முடிக்கின்ற வாய்ப்புகளை பார்க்கலாம். இது எப்படி சார் 10ஆம் இடத்துல குரு வந்துட்டாரே, அது கல்யாணத்துக்கு அடையாளமானு கேட்டால், 9ஆம் இடத்துல குரு இருக்கிற போது உங்களை தனிப்பட்ட முறையில் உயர்த்தி காட்டினார். ஆனால் 10ஆம் இடத்திற்கு வந்த பிற்பாடுதான் அவர் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ இப்பொழுதுதான் நீங்கள் ஒரு பொண்ணை போய் பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம இது வரைக்கும் தப்பு தப்பாக பேசி தான் பொண்ணுங்க நம்மளை வேண்டான்ட்டு போயிடுச்சுங்கிறது இப்போ தான் புரிய வரும். அதே போல் 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். காசை வச்சு தான் ஒரு வேலை செய்ய முடியுங்கிற காலத்தில் நம்ம கலிகாலத்தில் வாழ்கிறோம். அந்த காரியங்கள் ஆற்றுவதற்கு தேவைப்படுகின்ற பொருளாதார அபிவிருத்திகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. வாக்கு என்பது நீங்கள் சொன்னதை இதுவரைக்கும் யாரும் ஒத்துக்கல, நம்பலை. இப்போ எல்லாருமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைகளில் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தன குடும்ப வாக்காதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்தானம் வலுப்பெறுகின்ற காரணத்தால் வீட்டுக்குள்ள திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் ஈடேறும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்களை செய்து கொள்ளலாம். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக அரசாங்கத்தோடு இணைந்து செயலாற்றுகின்ற தொழிலாற்றக்கூடியவர்கள், ஒரு கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு பாலம் கட்டுறவங்க, ரோடு போடுறவங்களாக இருக்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்காக வேண்டி நீங்கள் இடத்த வாங்கி வச்சு பிளானுக்கு காத்துட்ருப்பீங்க. இப்படிப்பட்ட துறை சார்ந்தவர்கள் அத்தனை பேர்களுக்கும் அரசாங்கத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒப்புதல் கிடைத்து உங்கள் தொழிலை வேகமாக நடத்திக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் இருக்கிறத பார்ப்பீங்க. இதே போல் அந்த குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து கொண்டு 4ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் அதே மாதிரி உடலும் உள்ளமும் மகிழுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். பெற்ற தாயினிடமிருந்து ஏராளமான ஆசிகள் கிடைக்கும். சில பேர்களுக்கு தாய் வீட்டு சீதனம், தாய் மாமன் மூலமாக கிடைக்க வேண்டிய உரிமைகள், இவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் எல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக கிடைக்கிறத பார்க்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 வருஷமாகவே இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க, இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, கழுத்து வலிக்குது, ஷோல்டர் வலிக்குது, தலை வலிக்குது, பொடுகு வந்துருச்சு, தலை அரிக்குது, இப்படி சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டு, ஆனால் பெரிய பாரமான எண்ணங்கள் இருக்கக்கூடிய நிலைகள், இப்படிப்பட்ட துன்பத்தில் இருந்தவர்களுக்கு கூட இந்த ஜூன் மாதம் என்பது இவைகளிலிருந்து ஒரு நிதர்சனமான விடுதலை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிற மன இயல்புகளெல்லாம் வருகிறத பார்க்கலாம்.
ஒரு பக்கத்தில் இப்பொழுது கண்டகச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கண்டகச்சனியை பொறுத்தளவு கன்னியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய குறைகள் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. காரணம், அவர்தான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி. ஐந்தாம் பாவாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்கிறதுனால எல்லா குடும்பத்திலுமே பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உதவி செய்வதையும், பிள்ளைகள் மூலமாக பெற்றோர்கள் மனக்கிலேசம் பெற்று தாராளமாக சந்தோஷமாக ஒரு அமைப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகள் பெற்றதையும் நிறைய பார்க்கிற மாதிரி இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக இந்த ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மோட்டார் ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணுறவங்க, நீண்ட தூரத்துக்கு சென்று வரக்கூடிய தொழில், பைலட்டாக ஒர்க் பண்ணுறவங்க, டிரைவராக ஒர்க் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட களம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தா நல்ல நிம்மதி, சந்தோஷம், வெற்றிகரமான வாழ்க்கை, குடும்ப அமைதி, இப்படி பல கோணங்களில் உங்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கை அமைப்புகள் இருக்கிறத பார்க்கலாம். 11ஆம் இடத்திலே செவ்வாய் வீற்றிருக்கிறார். அவர் இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். வாக்குறுதிகள் கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும், கையெழுத்து போடுறதுல கவனமாக இருக்கணும். நண்பர் தானே அப்படின்னு நினச்சிட்டு நக்கல் அடிக்கிறது, பேசுறதுல எல்லாம் கொஞ்சம் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சுக்கோங்க. விதண்டாவாதத்தை வளர்த்துக்காதீங்க, வாக்குவாதம் பண்ணாதீங்க. இப்படிப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டியது கட்டாயம். யாருக்காவது பணம் கொடுக்கணுன்னா கரெக்டாக அந்த டேட்டில் கொண்டு கொடுத்துருங்க, மறந்துட்டேன்னு சொல்லி தாமதப்படுத்தாதீங்க. ஆக மொத்தம் சோம்பேறித்தனத்திற்கு இடமில்லாமலும் ஒரு பக்கத்தில் நீங்கள் செயலாற்றுகின்ற போது கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதம் மிக தெளிவாகவே இருப்பதை பார்க்க முடியும்.